பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் பெரணமல்லூர் ரோட்டரி சங்கம் சார்பாக ஐம்பெரும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரணமல்லூர் ரோட்டரி சங்கம் சார்பாக ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பல்வேறு துறைகளில் பணியாற்றிய 23 நபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் தொழில் பணி சேவை விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் பெரணமல்லூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு இருசக்கர நாற்காலிகளும் கனிஷ்கா என்ற குழந்தைக்கு கண் அறுவை சிகிச்சைக்கு 10,000 ரூபாயும் அவனியாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி மற்றும் மடம் அரசு மேல்நிலை பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளுக்கும் கிரீன் போர்டு ரோட்டரி சங்கத்தின் மூலம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆரணி ரோட்டரி சங்க தலைவர் தாமோதரன் சிறப்பு விருந்தினராகவும் கௌரவ விருந்தினர்களாக இளங்கோ மற்றும் பாலமுருகன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்மணிகளுக்கு ரோட்டரி சங்க செயலாளர் சுகுமார் ஐசோறு யூடியூப் சேனல் அபிநயா பரிசுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், செயலாளர் சுகுமாரன், பொருளாளர் அப்பு சேரலாதன், சங்க பயிற்றுனர் குமார், தொழில் பணியை இயக்குனர் ஜோதி பழனி சிவமுத்து ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.